8 ரூபா சார். இந்த லட்சுமி கோடு லட்சுமி 30 ரூபாய்க்கு கொடுக்குறது, 12 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஜல்லிக்கட்டு 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 3 பீஸ் இருக்கும், 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கல்கு பாக்கெட் இது அடியாளுங்க 1 கிலோங்க. 1 கிலோ அடித்தா ஒரு ஊரே தாங்க.
Hello friends, once again welcome to tbt family. It's me Arul. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சாத்தூர் டு சிவகாசி மெயின் ரோட்டில் மேட்டமலையில் தாங்க இருக்கோம். ஸோ வேறு எங்கேயும் கிடையாது, உங்களுக்கு மிகவுமே பரிச்சயமான வினோதினி கிராக்கர்ஸில் தான் இருக்கோம். ஸோ லாஸ்ட் இயரும் சரி, அதுக்கு முன்னாடி வருஷமும் சரி, உங்களோட வீடியோஸ் போட்டிருந்தோம், நல்ல ஃபீட்பேக். அது மட்டும் இல்லாமல் உங்களோட டெலிவரி ஆப்ஷன்ஸுமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்காக இந்த தாட்டியும் வந்து இவங்களோட ப்ரைஸ் லிஸ்ட் என்ன, இந்த 2024ஓட அப்டேட்ஸ் என்ன, இவங்கள்ட்ட என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் நண்பா, நீங்கள் தான் நம்ம வீடியோக்கு முதல் முறையாக வர்றீங்க அப்படின்னா அந்த வீடியோ கீழே ஒரு சேப்பு கலர் பட்டன் இருக்கும், மறக்காமல் அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனும் அடிச்சு விட்டீங்கன்னு வைங்களேன், நம்மளோட ஃபியூச்சர் அப்டேட்ஸ் உங்களுக்கு யூடியூப் ஆப் மூலமாக நோட்டிஃபை ஆகிட்டே இருக்கும். Let's move on video. எல்லாருக்குமே பரிச்சயமான முகம் நம்ம வினோதினி கிராக்கர்ஸோட ஓனர் அண்ணன் வந்து இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் லாஸ்ட் இயர் வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அதுக்கு மொதல் வருஷத்தை விட்டுருங்க, லாஸ்ட் இயர் போட்டிருந்தோம். அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
சார் ரொம்ப ஆர்டர் சார். மக்கள் மத்தியில் கஸ்டமரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெருவாரியான ஆர்டர்.
ம்,
நாங்களும் கொடுக்க முடிஞ்சோம். கடைசியில் பார்த்தா தீபாவளி ஒட்டி அதிகமான ஆர்டரு. நம்ம கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிறதுக்காக வந்து நாங்கள் அந்த ஆர்டரை வந்து முழுமையாக நம்மளால் பண்ண முடியும், எடுக்க முடியல.
ஆர்டரே எடுக்க முடியல.
ஏன்னா முடிஞ்சால் நம்ம வந்து அவங்களுக்கு சரக்கு கொடுக்கணும். பணம் வாங்குறது மேட்ரு கிடையாதுங்க.
கண்டிப்பாக.
உங்களுக்கு சரக்கு கொடுத்தா தான் எனக்கு மரியாதை. தீபாவளிக்கு முன்னாடி கொடுக்கணும். அதனால் ஏகப்பட்ட ஆர்டர் வந்து போன தடவை என்னால் பண்ண முடியாமல் சூழ்நிலை போச்சு.
ஓகே, இப்போ வந்து நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரை வந்து அறிமுகம் இருக்கும். புதுசாக வரவங்களுக்காக உங்களை கொஞ்சம் அறிமுகப்படுத்திருங்க.
எல்லாருக்கும் தீபாவளி அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நான் vinodhini crackers வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 தடவை vinodhini crackers வேர்ல்டுன்னு ஒன்று பண்ணியிருக்கோம், கேவி கிராக்கர்ஸ் ஒன்று இருக்கும், ஜிகே கிராக்கர்ஸ்லாம் போட்டிருக்கிறோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள் கேட்டவங்க அத்தனை பேருக்கும் நல்ல குவாலிட்டியாக நம்ம வந்து தரமான குவாலிட்டியில் குறைந்த விலையில் சரக்கு கொடுத்தோம். வாங்கிட்டு அத்தனை பேருமே நல்லா மகிழ்ச்சியோட சந்தோஷமாக ஃபீட்பேக் கொடுத்தீங்க. தொடர்ந்து அதே மாதிரி எங்களுக்கு ஆதரவு இன்றைக்கி வரைக்கும் தந்துக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா அது இந்த தடவை வந்து புது புது வெரைட்டிஸ் ஒரு 25 ஐட்டம் புதுசாக யாருமே பண்ண முடியாத வெரைட்டிஸ் நம்ம இந்த வட்டம் வந்து பிரைஸ் நீங்கள் பார்ப்பீங்க. புது புது ஐட்டங்கள் நம்ம உள்ளே புகுத்திருக்கிறோம். குறைஞ்ச விலையில் சில்ட்ரன்ஸ்களுக்கெல்லாம் நல்லா ஒரு பாதுகாப்பாக அனுப்பியிருக்கோம். நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்தணும். எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்கணும். இந்த வருஷமும் அதை மாதிரி ஆதரவு கொடுக்கணும். எங்களுடைய எண்ணமே என்னென்னா முழு நம்பிக்கை, நாணயம். நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு ஒரு பைசா கூட சேதாரம் இல்லாமல் உங்களுக்கு நான் நல்லது செய்யணும். அதுதான் எங்களுடைய லட்சியமே.
Okay sir, okay okay sir. இப்போ வந்து நம்ம லாஸ்ட் இயர் வந்து ஜஸ்ட் 8 ருபீஸ்லேருந்து நம்மளோட பட்டாசு ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ வந்து அப் டு வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாக்ஸும் வந்து லாஸ்ட் இயர் வந்து நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. ஓகே, இந்த வருஷம் நம்மளோட இதை வந்து எந்த ரேட்டில் ஸ்டார்ட் ஆகுது சார்?
சார் பார்த்தீங்கன்னா சார், இந்த குருவி பாக்கெட் 8 ரூபா சார். போன வருஷம் 8 ரூபா போட்டோம், அதே 8 ரூபா இப்போ 8 ரூபாய் போடுறோம்.
ஜஸ்ட் 8 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
குவாலிட்டியான
இந்த ஒரு பண்டலோட ரேட்டு
பண்டோட ரேட்டு வந்து 200 ரூபா.
200 ரூபா வரும்.
200 ரூபா.
ஓகே சார், இதில் வந்து எத்தனை பீஸு?
25 பாக்கெட்.
25 பாக்கெட் இருக்குது. Okay, super super. இதுக்கு அடுத்தது சார்
இது பார்த்தீங்கன்னா இந்த லட்சுமி வந்து 12 ரூபாய்க்கு கொடுக்குறது.
லட்சுமி வந்து 12 ரூபாய்க்கு.
ஒரு பண்டல் வந்து 120 ரூபா
ஒரு 10 இருக்குங்களா? அதில் 10 இருக்கும்.
இருக்கும்.
பண்டல் வந்து ஜஸ்ட் 120 ருபீஸ் தான். இப்போ வந்து நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கும், நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோ சார்?
மினிமம் 3000 ருபீஸ்க்கு 3000 ரூபாய்க்கு உள்ள பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கும் அந்த வாடகை வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே,
எங்களுக்கும் ஓரளவு அந்த பண்ணுறது கொண்டு போய் பேக்கிங் பண்ணி லாஸ்ட் டேட்டில் டெலிவரி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
super super sir.
Sir இந்த லட்சுமி வெடி பார்த்தீங்கன்னா 12 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். ஒரு பாக்கெட் 12 ரூபா சார். பார்த்தீங்கன்னா இது வந்து ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு வந்து 5 இன்ச்சு. இது வந்து 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஜல்லிக்கட்டு 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதே மாதிரி அடியாள் இதுவும் நம்ம வந்து 5 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். பாகுபலி சார், இது பார்த்தீங்கன்னா பாகுபலி 5 இன்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு பாக்கெட்டு. அதே மாதிரி இதில் வந்து ஜல்லிக்கட்டு இது 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு பாக்கெட் 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா லவ்லி பேரல் சவர் சூப்பராக இருக்கும். 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். லவ்லி பேரல் 3 பீஸ் இருக்கும், 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கோல்டு லட்சுமி, கோல்டு லட்சுமி 30 ரூபாய்க்கு கொடுக்குறேன் ஒரு பாக்கெட்டு. அதே ஈக்குவலுக்கு தான் கல்க்கு பாக்கெட்டு, கல்க்கு 30 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது அடியாளுங்க 1 கிலோங்க. 1 கிலோ அடித்தா ஒரு ஊரே தாங்காது, அவ்வளோ சவுண்டு வரும். 220 ரூபா 1 கிலோ அடியால் 220 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதான் மணி பேங்கு. மணி பேங்க் 150 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. மணி பேங்க் இது டின் பீருங்க, 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதாவது வீட்டில் கொண்டு பிரித்து விற்றுட்டு வச்சுடாதீங்க. இது குடிக்கிற பீர் கிடையாது. இது வந்து ஒரு சவர், இப்படி எடுத்து விட்டு பர்ச்சேஸ் சவர் நல்லாயிருக்கும், லைட் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், கிங் பீஸாக சூப்பராக இருக்கும், பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கம்பி மத்தாப்புங்க, ரெட் கலருங்க, வெறும் 10 ரூபாய்க்கு கொடுக்குறதுங்க பாக்கெட் 10 ரூபா, குறைந்த விலை. ஸ்டார் லைன் 3 பென்சில் இருக்கும், 3 கலரில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம 160 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது 150 ரூபாய்க்கு கொடுக்குறது. 3 கலர் இருக்கும், ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும், நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பாருங்க, இது சவர் 160 ரூபா. மாருதி கம்பெனியுடைய இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்க, கலர் ஸ்மோக்கு 3 கலர் வரும், எல்லோ, மஞ்சள், சிவப்பு. 180 ரூபாய்க்கு கொடுக்குறோம் கலர் ஸ்மோக்கு. பார்த்தீங்கன்னா இது AK-47 சிறுவர்கள் பயன்படுத்துறது, 180 ரூபாய்க்கு கொடுக்குறோம், ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து 3 பீஸ் 225 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 3 கலரு 3 பீஸ் இருக்கும். 600 அடி உயரத்தில் போய் 3 கலரை கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், கம்பெனி பிராண்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா mega king mega rider bomb பார்த்தீங்கன்னா பெரிய பாம்பாக இருக்கும். 200 ரூபாய்க்கு கொடுத்தோம் பாருங்கள், பெரிய லெவலில் இருக்கும், வெட்டி சவுண்டு ஜாஸ்தி இருக்கும். மெகா டிஜிட்டல் பாம் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது சோட்டா பைப்பு ஒரு 200 அடி 300 அடி உயரத்தில் போகும், 40 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். ஒரு பீஸ் 40. லாலிபப்பு 260 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். லாலிபப்பு. லாலிபப்பு.
இது பார்த்தீங்கன்னா கோல்டன் குலோப்பு சவரு 3 பீஸ் இருக்கும், 80 ரூபாய் கொடுக்குறோம் சார். இதை பாருங்கள், சக்கரம் 35 ரூபாய் கொடுக்குறோம் சார். யூபி பாக்ஸு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், கம்பெனி ஐட்டம், யாரும் கொடுக்க முடியாத ரேட்டு 35 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா வல்கானா company 2 piece flower pot super pots 2 piece 110 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். அதேமாதிரி இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா 3.5 பைப்பு ஒரு 600 அடி உயரத்துக்கு போகும், 3 கலர் ஃபங்க்ஷன் கொடுக்குறோம், 260 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார் இந்த பைப்பு. இது பேண்டா 5 கலர் இருக்கும், சூப்பராக இருக்கும், 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு பண்டல். இதுவும் நல்ல குவாலிட்டி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா சார், இது நியூக்ளியர் பாம்பு சார், பயங்கர சவுண்டாக இருக்கும். போன வருஷம் இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், தீபாவளிக்கு சவுண்டு வந்தால் தான் தீபாவளி. இந்த மாதிரி நீங்கள் பாம்பை வாங்கி ஒன்றை போட்டை வச்சுக்கோங்க, தீபாவளி ரொம்ப அட்டகாசங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா ஒரு பாக்ஸ் 200 ரூபா. ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அணுவிங்க, தீபாவளிக்கு அணுவிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்துங்க கிஃப்ட் பாக்ஸும் தயார் பண்ணுறோம், குறைந்த விலையில் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா 50 ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸு 800 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 40 ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸு 650 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 40 ஐட்டம் 650 ரூபாய் கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ 33 ஐட்டம் பார்த்தீங்கன்னா 450 ரூபாய் கொடுக்குறோம். 27 ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாய் கொடுக்குறோம். 21 ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் கொடுக்குறோம். இப்படி நம்ம வந்து வெரைட்டிஸாக நீங்கள் என்ன ஐட்டத்தில் வந்து நீங்கள் ஆர்டர் போடுறீங்களோ அதை குறைஞ்ச ரேட்டில் வந்து நம்ம கொடுக்குறோம். தரமான குவாலிட்டி கொடுக்குறோம். நீங்கள் இதை விட விஐபி பாக்ஸ் கேட்டாலும் கொடுக்குறோம். விஐபி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 65 ஐட்டம் இருக்குது, 50 ஐட்டம் இருக்குது, எதுனாலும் கொடுக்குறோம். அதே மாதிரி சாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா 30 சாட்டு, 60 சாட்டு, 120 சாட்டு இருக்குது. 30 சாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா போன விட இந்த விட ரேட்டு 20 ரூபா கம்மியாக கொடுத்து எல்லோரும் ரேட்டு கூட்டியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம கடையில் என்னென்னா இந்த வருஷம் 20 ரூபா ரேட்டு குறைஞ்சி ரொம்ப குவாலிட்டியாக கொடுக்குறோம். எல்லா பொருளும் இருக்குது, 150 ஐட்டம் இருக்குது. நீங்கள் என்ன வெரைட்டிஸ் வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நம்ம குவாலிட்டி கொடுக்க தயாராக இருக்கோம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், எங்களுக்கு நீங்கள் முழு ஆதரவு தர வேணும். ஏன்னா நம்பிக்கையோடு நான் உங்களுக்கு செயல்படுறோம். உங்களுக்கு நாணயமாக உங்கள் பொருளை கொண்டு வந்து உங்கள் இடத்துல சேர்த்துருக்குறோம். நம்பிக்கை தான் முதல்ல முக்கியம், பணம்ன்றது முக்கியம் கிடையாது. நம்ம செய்கிற வேலைக்கு நீங்கள் எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டு இந்த தீபாவளிக்கும் பெருவாரியான ஆர்டர் வரணும். எங்களை நீங்கள் ஒரு வளர்வதற்கு மேலும் மேலும் நீங்கள் ஊக்குவிக்கும் என்று சொல்லி உங்களை இருகரம் கூப்பி வேண்டி விடைபெறுகிறேன்.